அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ரமலானுடைய காலத்திலே பெண்களும் ஆங்காங்கே த இரவு நேர தொழுகையை பெண்களுக்காக தொழுவிக்கக்கூடிய நடைமுறை இருப்பதை நாங்கள் அறிகின்றோம். அது சம்பந்தமாக ஆதாரமான செய்திகள் எதுவும் ரசூலுல்லாவை தொட்டும் இல்லை என்பதை நாம் முற்கூட்டி பேசியிருந்தோம். அது மட்டுமல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்தோழர்கள் அலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொழுவித்ததாக, அவர்கள் பெண்களுக்கு இமாமத் செய்ததாகவும், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெண்களுக்கு இமாமத் செய்ததாகவும் வரக்கூடிய இரண்டு செய்திகளும் பலகீனமானது என்றும் நாங்கள் அவைகள் ஆதாரமில்லாத செய்திகள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தோம். என்றாலும் சில மௌலவிமார்கள் இல்லை, அந்த செய்தி ஆதாரமானது, இமாம் அல்பானி ரஹமஹுல்லா அவர்கள் அவ்வாறு அதை ஆதாரமாக காண்கிறார்கள் என்று சில அவர்களுடைய கருத்தை ஒட்டி சில கருத்தை சொல்லி மக்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நான் அன்று ஒரு விடயத்தையும் சொல்லிவிட்டேன். என்னவென்றால் அதில் உள்ள சர்ச்சை சிலதை சொல்லிவிட்டு இது ஒரு இபாதத்து, இபாதத்து விடயத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டலை நாம் எடுக்க வேண்டும் என்பதையும் சொல்லிவிட்டேன். இதேவேளை அல்பானி ரஹமவுல்லா அவர்கள் ஆதாரமாக சொல்கிறார்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய அதே சகோதரர்கள், அப்படியான எத்தனைய சகோதரர்கள் அதே அல்பானி இமாம் தஸ்பீஹ் தொழுகை ஆதாரமானது என்று கூறுகிறார். அந்த தஸ்பீஹ் தொழுகையை பற்றி கேட்கிற போது அது வந்து தஸ்பீஹ் தொழுகை அது ஆதாரம் இல்லை, வேறு உலமாக்கள் அதை லைஃப் என்று கூறுகிறார்கள், ஷேக் பின் பாஸ் போன்றவர்கள் லைஃப் என்று கூறுகிறார்கள், அது மாதிரி சில அறிஞர்கள் கூறுகிறார்கள், அல்பானி இமாம் அப்படி சொல்லியிருந்தாலும் மாற்று கருத்து இருக்கிறது, எனவே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர்கள் அதை கூறுவதை நாங்கள் அவதானிக்கலாம். இவ்வாறு சில விடயங்களில் நாங்கள் மாறுபாடான கருத்து மா கருத்தை கண்டால், அதாவது ஒரு விடயத்திலே ரெண்டு அறிஞர்கள் ஒரு ஒரு செய்தியை ஆதாரமானது என்கிறார்கள், இன்னும் சிலர் ஆதாரமற்றது என்கிறார்கள். அவ்வாறு அறிஞர்கள் அவ்வாறு கூறுகின்ற போது நாங்கள் ஒரு ஒரு அறிஞருடைய கருத்தோடு வளமையாக அவர் எங்களுக்கு ஆய்வு செய்ய முடியாததால் ஒரு அறிஞரோடு உள்ள கருத்துகளோடு அவர் ஆய்வு செய்யும் ஆற்றல் பெற்றவர் என்று நாம் கருதிய அடிப்படையில் நாங்கள் நிற்கின்றோம். அடுத்த பக்கம் எடுத்து ஆய்வு செய்ய முடியாமல் இருந்தால் அவ்வாறு இருப்பவர்கள் எப்போதும் வந்து சந்தர்ப்பத்துக்கு மாறி ஃபத்வாவை எடுக்கக்கூடியதாக நாம் இருக்கக்கூடாது. எல்லோருக்கும் பொதுவாக எனக்கும் உள்ள ஒரு கடம் நசியாத்து தான் அது. மற்றவர்களுக்கு சொல்வது என்பதை விட எனக்குமாக சேர்த்து சொல்கிறேன். தேவை என்றால் அல்பானி இமாம் எடுப்பது, தேவை என்றால் ஷேக் பின் பாஸை எடுப்பது, தேவை என்றால் ஷேக் முஸ்தபாவை எடுப்பது, தேவை என்றால் ஷேக் ஹசன் ததோவை எடுப்பது, இப்படி உலகத்திலே இத்தனை அறிஞர்கள் இருக்கிறார்கள். அவ்வாறு இல்லாமல் மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், இவ்வாறான சர்ச்சைகள் வருகிற போது அதில் எந்த இவர்களுடைய தரவு ஆதாரமானது என்பதை பற்றி நாம் ஆய்வு செய்ய வேண்டும். குறிப்பாக ஒரு ஹதீது ஒரு லைஃபா சையா என்ற விடயம் வருகிற போது அதில் இது இது இவர் சஹியங்கார் ஒரு லைஃபங்கார் நாம் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் அது சொல்ல வேண்டிய அந்த தேவை வரும்போது நாம் ஒரு ஆய்வு செய்து முடிவெடுத்து விட்டு சொல்ல வேண்டும். ஆய்வு செய்யக்கூடிய ஆற்றல் நம்மிடம் இல்லை என்றால் நாம் வாய் திறக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு அறியாத விடயங்களை நாங்கள் சொல்ல வேண்டிய எந்த கடமையும் கிடையாது. வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம், உனக்கு எதிலே அறிவு இல்லையோ அதன் பின்னால் நீ போக வேண்டாம் என்று அல்லாஹு தாலா எங்களுக்கு கூறுகிறான். எனவே நாங்கள் முரண்பாடான கருத்து வருகின்ற போது நான் ஒன்றை சஹி என்று காணுகிறேன் என்றால், மற்றவர் லைவ் என்று சொல்கிறார் என்றால் லைவ் என்று சொல்லக்கூடியவருக்கான பதில் என்னிடம் இருக்க வேண்டும். அது லைவ் என்று இன்னென்ன காரணத்தால் எடுக்க இயலாது என்று சொல்ல வேண்டும் தவிர, இல்லை இந்த இமாம் அப்படி சொல்லிவிட்டார் என்று ஒரு இமாமின் பெயரில் போட்டுவிட்டு நாங்கள் போனால் இது குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகின்ற ஒரு முறையாக ஆகாது. அது சமுதாயத்தில் மீண்டும் ஒரு மதுஹபு சிந்தனையை உருவாக்கக்கூடியது ஆகும். எனவே நாங்கள் எப்போதும் சொல்லக்கூடிய வேளையில் எங்களுக்கு ஆய்வு செய்யக்கூடிய நிலையை நாங்கள் ஒரு விடயத்தில் ஆய்வை முடிக்கவில்லை என்றாலும் அல்லாஹ் தாலா எங்களை கேட்கப்படுகின்ற கேள்விக்கு விடையளிக்கணும் என்ற அவசியம் கிடையாது. எனவே அந்த இந்த அடிப்படையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொழுவித்தார்கள் என்கிற விடயம், உம்மு சலமா ரலியல்லாஹு தொழுவித்தார்கள் என்கிற விடயம், உம்மு வரக்கார் ரலியல்லாஹு அன்ஹாவிற்கு ரசூலுல்லாஹ் அவங்க தொழுவிக்க சொன்ன ஒரு விஷயம் என்றெல்லாம் வந்திருக்கிறது. நான் ஏற்கனவே சுருக்கமாக சொல்லிவிட்டேன். உம்மு வரக்காவுடைய செய்தியிலே வரக்கூடிய செய்தியிலே அதிலே வரக்கூடிய ராவி வலீத் பின் ஜுமை என்கிறவர் அவர் தன்னுடைய மூத்தம்மாவை தொட்டு அறிவிப்பதாக வருகிறது. அவர் ஒரு மஜ்ஹூலான அறிவிப்பாளர். அவரை அந்த பெண் அந்த மூத்தம்மா யார் என்கிற என்ன செய்தியும் இல்லை. அவர் அவர் அட்ரஸ் இல்லாத அறிவிப்பாளர் என்று நாம் சொல்லலாம். எனவே அந்த அடிப்படையில் அது ரொம்ப பலகீனமானது. அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் பின் ஹல்லாத் நினைக்கிற ஒரு அறிவிப்பாளர் கூட வருகிறார். அவரும் பலகீனமான ஒரு அறிவிப்பாளராக, பலகீனம் அல்ல மஜ்ஹூலான, அவரை பற்றி எந்த தரவுமே இல்லாத நிலையில் அவர் ஒரு மஜ்ஹூலான அறிவிப்பாளர் இருக்கிறார். இவ்வாறான மஜ்ஹூலான வாயிலாக வந்ததால் அது ரொம்பவும் பலகீனமான செய்தி என்று ஏற்கனவே நான் சொல்லி இருந்தேன் சுருக்கமாக. இப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய செய்தியை நான் சொல்கின்ற போது அதிலே வந்து அவர்கள் தொழுவித்தாள் என்கிறதை பற்றி சொல்லக்கூடிய செய்தி இமாம் பைஹக்கியுடைய சுனனில் குப்ராவிலே வருகிறது. அதே மாதிரி முசன்னப் அப்துல் ரஸாக்கிலே வருகிறது. அதே மாதிரி இன்னும் பல முசன்னப் பின் அபி ஷைபாவிலே இன்னும் பல கிரந்தங்களிலே வருகிறது. இதிலே ஒரு செய்தி வருகிறது என்ன, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கடமையான தொழுகையிலே பெண்களுக்கு இமாமத் செய்தார்கள். அதிலே அவர்கள் பெண்களுக்கு நடுவிலே அவர்கள் நின்று கொண்டார்கள். அவரும் சபோடு சபா நின்று கொண்டாள் என்கிற செய்தி வருகிறது. இதிலே ராயித்தா அல் ஹனபியா என்ற ஒரு பெண் வருகிறார். அவவும் ஒரு மஜ்ஹூலான அறிவிப்பாளர். ஒட்டுமொத்த ஹதீஸிலே அதில் மட்டும்தான் வருகிறார். அவ வந்து அவ பற்றி எந்த இமாம்களும் எந்த தரவுகளையும் கொடுத்தில்லை. இவர் நம்பகமானால் உறுதியானால் ஏற்கக்கூடிய ஆள் என்று தரவுகளும் இல்லை. அவருக்குரிய அவரை ஆதாரமாக ஏற்பதற்குரிய நிலை இல்லாததால் அவர் இனங்காணப்படாத ஒரு அறிவிப்பாளர். இவ்வாறு இவ்வாறானவருடைய அறிவிப்பாளர்கள் எடுக்கப்பட மாட்டாது. அது அது ரொம்பவும் பலகீனமான ஹதீஸாக இருக்கிறது. அதே மாதிரி தான் இது பைஹக்கிலும் வருகிறது, வேறு சில கிரந்தங்களையும் வருகிறது. அதே மாதிரி இன்னொரு அறிவிப்பிலே வருகிறது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சுன்னத்தான தொழுகையில், முந்தியது ஃபர்லான தொழுகையில் பெண்களுக்கு இமாமத் செய்வார்கள் என்று சுன்னத்தான தொழுகையில் இமாமத் செய்வார்கள்.
அவர்கள் சவ்விலே நடுவிலே அவர்களுடன் நிற்பார்கள் என்று வருகிறது. இதில் இமாம் யஹ்யா இப்னு சயீத் அறிவிக்கிறார், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தொட்டு அறிவிக்கக்கூடிய வருகிறது. இந்த இரண்டு பேருக்கு இடையிலே அறிவிப்பாளர் வரிசையில் பலர் விடுபட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இவர் அவரை சந்திக்கவில்லை. அப்ப அறிவிப்பாளர் வரிசை துண்டிக்கப்பட்ட ஒரு சனதாக அது இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு செய்தியும் வருகிறது, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பெண்களுக்கு இமாமத் செய்வார்கள், சவ்விலே நிற்பார்கள் என்று. இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தொட்டு அத்தா கேட்டு அத்தாவிடம் இருந்து அப்துல் ரஹ்மான் பின் அபி லைலா அறிவித்தார் என்கிற செய்தி வருகிறது. இது முஸன்னப் பின் அபி ஷைபாவிலே வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இந்த இதில் வரக்கூடிய இந்த அப்துல் ரஹ்மான் பின் அபி லைலா என்கிறவர் அவர் ரொம்பவும் பலகீனமான அறிவிப்பாளர். அவரை குறிப்பாக சொல்வதென்றால் ஒட்டு பெரும்பான்மையான இமாம்கள் இவர் பலகீனமானவர், ஆதாரத்துக்கு எடுக்க முடியாதவர், ரொம்பவும் மறதியாளர், ரொம்பவும் தவறு விடுறவர் என்று நிறைய இமாம்கள் அவரை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். இமாம் அஹமது சொல்லி இருக்கிறார், இன்னும் அதிகமான இமாம்கள் சொல்லி இருக்கிறார்கள். யஹ்யா பின் சயீத் அல் கத்தான் அவர் இவர் ஹதி பலகீனமான என்று சொல்லியிருக்கிறார். இமாம் அஹமது கான செய்யல் ஹிபுல், மனன சக்தியில் மோதமா மோசமானவர் என்று சொல்லியிருக்கிறார். மேலும் இப்னு அபி லைலா என்கிற இந்த அறிவிப்பாளர் வந்து பலகீனமானவர், அவர் அதாவை தொட்டு அறிவித்தால் ரொம்பவும் தவறுவிடக்கூடிய அறிவிப்பாளர் என்று. அதே மாதிரி யஹ்யா பின் மாயின் ரஹமுல்லா அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இவர் வந்து ஒன்றும் இல்லை என்று கூறுகிறார்கள். இமாம் ஷூபா ரஹமுல்லா சொல்கிறார்கள், இப்னு அபி லைலாவை விட மனன சக்தியில் மோசமானவரை நான் காணவில்லை, மாராய்த்து அஹதன் அஸ்வா ஹிஃபுலன் மின் இப்னு அபி லைலா என்று சொல்லுகிறார்கள். அது மாதிரியாக இவ்வாறு அன்பிற்குரிய சகோதரர்களே நிறைய இமாம்கள் இதை பற்றி நீங்கள் தஹதீபு தஹதீப் என்ற இமாம் இப்னு ஹஜருடைய கிதாபிலே பார்க்கலாம், இமாம் அதற்கு முந்தைய கிதாபான இமாம் மிஸியினுடைய தஹதீபுல் கமாலே பார்க்கலாம். இன்னும் நிறைய கிதாபுகளிலே இவரை பற்றிய செய்திகள் இருக்கிறது. எனவே இவர் ஒரு பலகீனம், ரொம்பவும் பலகீனமான ஒரு அறிவிப்பாளர், அவரினூடாகத்தான் இந்த செய்தி வருகிறது. அதே மாதிரியாக இன்னொருவரும் அறிவிக்கிறார், லைஸ் இப்னு அபி சுலைம் என்கக்கூடிய ஒரு அறிவிப்பாளரும் இது மாதிரி அறிவிக்கிறார். எனவே அவரையும் பொறுத்தவரையில் நல்ல மனுஷர், சாலிகான நல்ல மனிதர், ஆனால் மனனத்திலே ரொம்ப மோசமான மனிதர். அவருடைய அறிவிப்புகளை பற்றி நிறைய இமாம்கள் இவ்வாறு சொல்கிறார்கள், நல்லவர் ஆனால் மனனத்திலே மோசமானவர். ஆனால் இமாம் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் இந்த லைஸ் இப்னு அபி சுலைம் என்பவருடைய ஹதீஸை மறுப்பவராக இருந்தார். அதே மாதிரியாக இமாம் அபு ஹாத்தம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களும் இவருடைய ஹதீஸ்களை மனன மனன ரீதியாக தனிப்பட்ட முறையில் இவர் நல்லவராக இருந்தாலும் இவருடைய மனனத்தில் மோசமானவர் என்றாக அவருடைய ஹதீஸ்களை ஏற்காதவராக இருந்தார்கள். இவ்வாறு நீங்கள் அதிகமான இமாம்கள் இவருடைய ஹதீஸை மறுத்ததை நாங்கள் பொதுவாக காணலாம். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இமாம் அபு சுரா அவர்கள் சொல்கிறார்கள், லையுனுல் ஹதீஸ், ஹதீஸிலே பலகீனமார், லா தகூமு பிஹில் ஹுஜ்ஜா, இவருடைய அறிவிப்பு ஹதீஸ் கலை அறிஞர்களிடத்தில் ஒரு ஆதாரமாக நிற்க மாட்டாது இவ்வாறு சொல்கிறார். நிறைய இமாம்கள் சொல்லியிருந்தாலும் நான் கொஞ்சம் நான் சில சில விடயத்தை மட்டும் சொல்லிக் கொண்டு போகிறேன். அதே மாதிரியாக அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறு அதிகமான இமாம்களினால் இவர் பலகீனமானவர் என்று சொல்லப்பட்ட அறிவிப்பாளர், நம்பகத்தன்மை நல்லவர், உண்மையாளர், ஆனால் மனனத்தால் தவறு விடுவர், மனனத்தால் மோசமாக சொல்கிறார். இமாம் இப்னு சாத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன கூறுகிறார்கள், அவர் சாலிஹான ஒரு ஒரு வணக்கவாளி, ஆனால் ஹதீஸிலே வகான லைஃபன் பில் ஹதீஸ், ஹதீஸிலே வந்து ரொம்ப பலகீனமானவராக இருந்தார் என்று சொல்கிறார்கள். இமாம் இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அவரை அவருடைய கடைசி காலத்திலே அவர் வந்து இஃப்திலாத் என்ற ஒரு நிலை, அதாவது மரண சக்தியோடு சம்பந்தப்படக்கூடிய ஒரு குழப்பமான நிலை வருவது. அதனால் என்ன செய்ய தோன்றால் அறிவிப்பாளர் வரிசைகளை ஒன்றை ஒன்று புரட்டத் தொடங்கிவிட்டார். அதே மாதிரி ஒரு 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 ரசூலுல்லாஹ் சொல்லாத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதென்று சொல்லக்கூடிய நிலைக்கு போய்விட்டார். உறுதியான அறிவிப்பாளர்களை தொட்டும் அவர்கள் சொல்லாத செய்திகளை சொல்லக்கூடியவர் ஆகிவிட்டார். அதனால் இமாம் யஹ்யா பின் சயீத் அல் கத்தான், இமாம் அப்துர் ரஹ்மான் பின் மஹதி, இமாம் யஹ்யா பின் மயின், இமாம் அஹமது பின் ஹம்பல் போன்ற இமாம்கள் எல்லோரும் இவரை விட்டு விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். எனவே இவ்வாறான பலகீனமானவர் வாயிலாகத்தான் இந்த செய்திகள் வருகிறது. எனவே இவ்வாறு நிறைய பலகீனமானவர்கள் வாயிலாக வரக்கூடிய இந்த செய்திகள், சிலர் என்ன சொல்வார்கள் என்றால், இப்படி எல்லாத்திலையும் இப்படி பலகீனமானவர்கள் வாயிலாக வருவதால் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு சேர்த்தால் அது எப்படியோ இதுக்கு ஒரு அடிப்படை ஒன்று இருக்கின்றானே என்று அவர் சொல்வார்கள். சொல்லி அதன் அடிப்படையில் அதை உயர்த்த பார்ப்பார்கள். ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, இங்கே சொல்லப்படக்கூடிய இந்த செய்திகள் அவ்வாறு உயர்த்தப்படக்கூடிய நிலையிலான செய்தியாக நாம் ஏற்றுக்கொள்வதற்கில்லை. அது மிகவும் பலகீனமான செய்தி என்பதை நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்கிறோம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இவ்வாறு பலகீனமான அறிவிப்புகளை சிலர் என்ன செய்வார்கள் என்றால், பலர் வாயிலாக இவ்வாறு பலகீனம் பெறுகிற போது கூடு அதை எல்லாத்தையும் சேர்த்து இதற்கு அடிப்படையில் இருக்கின்ற அடிப்படையில் ஆதாரம் என்று சொல்லிவிடுவார்கள். இதிலே நான் முந்தி சொன்னேன், அந்த ரீதா என்கக்கூடிய ராயித்தா என்கக்கூடிய அவன் மஜ்ஹூலான அறிவிப்பாளர், மஜ்ஹூலான ஒரு அறிவிப்பாளர் சொல்வதை வைத்து அதை அதை வைத்து சைட் சப்போர்ட்டுக்கு எடுக்க இயலாது. இவ்வாறு மஜ்ஹூலானவர்கள், ரொம்ப பலகீனமானவர்கள் சொன்ன செய்திகள் அது அவைகளை வைத்து நாங்கள் அதை வலுவாக்கி விடலாம் என்றால் அதிகமான பலகீனமான ஹதீஸ்கள் இவ்வாறே ஆதாரமாய் போய்விடும். அந்த அடிப்படையில் தான் இமா தஸ்பீஹ் தொழுகையை பொறுத்தவரை சுமார் நான் நினைக்கிறேன் எட்டு ஒன்பது அறிவிப்பாளர் வரிசை வாயிலாக அது வருகிறது. அதை வைத்து இமாம் அல்பான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இது ஆதாரமானதுதான் என்ற ஒரு கருத்தை சொன்னார்கள். இதே பற்றி அரபு நாட்டில் இருக்கக்கூடிய சவுதியினுடைய மேல் உலமா சபை கிபார் உலமா என்கிற அந்த உலமா சபையிடம் கேட்கப்பட்ட போது அவர் அழகான ஒரு பதிலை சொன்னார்கள். அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருக்கு ஹதீஸ் கலையிலே ரொம்ப பெரிய ஆற்றல் இருக்கிறது என்றாலும் இந்த விடயத்தில் தவறழைத்து விட்டார் என்று அவர்கள் ஒரு பதிலை சொன்னார்கள். ஆக சகோதரர்களே, நாங்கள் இப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பின்பற்றுவதாங்கிறதுல பிரச்சனை. ஒரு வாதத்திற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செய்திருந்தாலும் அது மார்க்கம் என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் பொதுவான ஒரு விதி இருக்கிறது. சஹாபியினுடைய ஒரு தீர்ப்பு, ஒரு கூற்று, சஹாபியின் கூற்று ஆதாரம் அல்லை, கவுலு சஹாபி லைஸ பிஹுஜ்ஜா என்கிறது இருக்கிறது. எனவே முதல் அதுவே ஆதாரம் இல்லாத அறிவிப்பு. அதை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய காலத்தில் பெண்கள் எவ்வளவோ ஆசைப்பட்டவர்களாக இருந்தும் கூட பள்ளிக்கு வருவது அவங்களுக்கு சிரமமாக இருந்தாலும் இரவு நேரத்தில் அவர்கள் ஒரு தரமாவது வழிகாட்டியிருக்கலாம். நீங்கள் வீடுகளிலே தொழுங்கள். எவ்வளவு பெரிய அறிவாளிகள் இருந்தார்கள். இன்றுள்ள ஆம்பளைகளை விட ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மிகப்பெரிய அறிவாளி, எல்லோரும் ஏற்றுக்கொண்ட விஷயம். அது மாதிரி எத்தனையோ சஹாபி பெண்கள் இருந்தார்கள். அவர்கள் பள்ளி வாசலுக்கு வராமல் வீடுகளிலே தொழுவித்துக் கொண்டிருந்த ஆதாரமான அறிவிப்பு வந்திருக்கலாம். அதுக்கு ரசூலுல்லாஹ் அன்னரம் அங்கீகரிச்சிருக்கலாம். பள்ளிவாசலுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு வழிகாட்டியிருக்க வேண்டிய தேவையில்லை. எனவே அவைகள் எங்களுக்கு தெளிவாக சொல்கிறது, இது ஒரு இது பலகீனம், ரொம்ப பலகீனமான செய்தி. இவைகளை வைத்து நாங்கள் ஒரு பெண்களை நீங்கள் ஜமாத்தா தொழுங்கள், உங்களுக்கு இருபத்தேழு மடங்கு நன்மை இருக்கிறது என்று ஆசையூட்டக்கூடிய விதத்திலே மக்களை நீங்கள் ஆசையூட்ட தேவையில்லை. சிலர் சொல்லியிருக்கிறார்கள், பெண்கள் இமாமத்தை செய்யக்கூடாது என்று கூட எத்தனை இமாம்கள் சொல்லியிருக்கிறார்கள். பெண்கள் அவ்வாறு செய்வதில்லை, அவர்களுக்கு அந்த பொறுப்பில்லை என்று சொல்லக்கூடிய அறிஞர்களும் இருக்கிறார்கள். எனவே நாங்கள் இதன் மூலம் ஒரு விடுபட்ட சுன்னா ஒன்று ஹயாத்தாகக்கூடிய நிலையிலே ஹயாத்தாக்குகிறோம். சில சிலருடைய தீர்ப்பினால் என்னவாகுது என்றால், ஒரு சுன்னா ஒன்று இருந்தது ரசூலுல்லாஹ் காலத்திலே பெண்கள் இமாமத் செய்கிற மாதிரி, அதன் மூலம் அந்த சுன்னா விடுபட்ட மாதிரியும் இப்போது நாங்கள் ஹயாத்தாக்குறோம் என்ற மாதிரி ஆசை ஊட்டுகிறார்கள். அல் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகிறவர்களுடைய அடிப்படை என்ன? ஆதாரமான செய்தியை நாங்கள் பின்பற்றுவது என்பது என்கிற முறையில் தான் இந்த மதுஹபு வாதங்களில் இருந்தும் வெளியிறங்கிய ஒரு சமூகம் உருவானது. இன்று உலகத்திலே தமிழ் உலகத்தை எடுத்துக்கொண்டாலும் அல் குர்ஆன் அல் ஹதீஸை பின்பற்றுகிறோம் என்ற வாதம் கொண்டவர்கள் ஷாவி மதுஹப், அனபி மதுஹப், ஹம்பலி மதுஹப், மாலிக் மதுஹப், இன்னொரு அண்ணன் மதுஹப் சிந்தனையிலிருந்தும் வெளியிறங்கி குர்ஆனும் ஆதாரமான ஹதீஸும் என்கிற நிலைக்கு வந்தார்கள். வந்தவர்கள் இப்ப ஆதாரமான ஹதீதுகளை பின்பற்றத்தான் வேணும் என்றாலும் அரபு நாட்டு உலமாக்கள் சொல்லித்தான் இருக்கிறார்கள், அல்லது இவ்வாறு சில ஷேக்மார் சொல்லித்தான் இருக்கிறார்கள் என்று ஷேக்மார்களிலே அல்லது சில உலமாக்களிலே போய் கடைசியாக தங்களுடைய ஆய்வின் முடிவை கொண்டு போய் போட்டுவிட்டு இமாம்களை சாட்டிவிட்டு நாம் போக முடியாது. இமாம்களின் கூற்றை ஒரு ஒரு ஆறுதல் வார்த்தைக்காக இவங்களும் சொல்லியிருக்கிறார் இவங்களும் சொல்லியிருக்கிறார் என்ற அடிப்படையில் எடுக்கிறது வேறு விடயம். அதே ஒரு ஆதாரமாக வைத்து நாம் இது வாதிடுவது என்பதும், அதிலும் குறிப்பாக பலகீனமான அறிவிப்புகள் வருகிற போது அவைகளை விரிவாக ஆய்வு செய்யாமல், அவைகள் உள்ள சர்ச்சைகளிலே நாங்கள் ஒரு தெளிவு பெறாமல், ஏதோ ஒரு அறிஞர் சொல்லியிருக்கிறார் என்ற அடிப்படையில் அதை வைத்து நாங்களும் ஒரு விடயத்தை சொல்லுவோம் என்ற ரீதியில் நாம் சொல்லிவிடக்கூடாது. இந்த விடயத்தில் அல்லாஹ் எனக்கும் நேர்வழியை காட்ட வேண்டும், உங்களுக்கும் நேர்வழியை காட்ட வேண்டும். சஹாபாக்கள் ஒரு சஹாபி செய்து விட்டார் என்றால் அது மொத்தம் அது சுன்னா என்று வருவது அல்ல. சஹாபாக்களின் கூற்றை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, எப்போது எடுக்கலாம் என்கிற விடயம் சட்ட அறிஞர்களிடத்திலே ஒரு கருத்து, அது பல்வேறு விளக்கங்களோடு இருக்கிறது. எனவே ஒரு ஒரு மார்க்க தீர்ப்பில் ஒரு ஒரு விடயத்திலே எல்லா இருக்கக்கூடிய எந்த சஹாபி எடுத்தாலும் எல்லா சஹாபாக்களும் ஒரு கருத்தை தான் சொல்லுகிறார்கள் என்கிற போது அங்கே ஒரு இடம்பாடு இருக்கிறதான ஒரு வாத பிரதிவாதம் இருக்கிறது. மற்றும்படிக்கு பலகீனமான கூற்றுகள் ஒரு சஹாபியை தொட்டு வருகிறதை வைத்து நாங்கள் கூடுதலாக இதற்கு பின்னால் மெனக்கூட எங்களுடைய நேரங்களை நாங்கள் செலவழிப்பது பொருத்தமில்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்ததாக அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்னும் ஒரு ரிவாயத்தும் வருகிறது, அதுவும் பலகீனமான ரிவாயத்து. எனவே அந்த பலகீனமான ரிவாயத்துகள் தொடர்பாக இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பத்தில் தேவைப்படுகின்ற போது நாம் பேசிக்கொள்ளலாம். இதே நிலைதான் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய செய்தியும் இதே நிலைதான் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லிக் கொள்கிறேன். உம்மு சலமா ரலியல்லாஹு அவர்களுடைய அறிவிப்பிலேயும் அதே பலகீனமானவர் இருக்கிறார். ஏற்கனவே சொல்லப்பட்டது மஜ்ஹூலான அறிவிப்பாளர் அவருடைய அறிவிப்பிலேயும் இருப்பதாக உங்களுக்கு ஆதாரமாக அதனுடைய விளக்கங்கள் சொல்லப்பட்டது. எனவே அந்த அவர்களை தொட்டும் கூட ஆதாரமான செய்தி வரவில்லை. இதில் ஹுஜைரா என்ற பெண்மணி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து பெண்களுக்கு இமாமத் செய்தார்கள். அப்போது அவர்கள் நடுவில் நின்றார்கள் என்று அறிவிக்கக்கூடிய செய்தி. அதிலே ஹுஜைரா என்ற பெண்மணி வருகிறாள். இந்த ஹுஜைராவும் அந்த மஜ்ஹூலான் அட்ரஸே இல்லாத ஆரோ சென்னார், இப்படி ஒரு ஆள் வாரா இன்னார் சென்னார் என்றா அவ பற்றி எந்த விதமான நம்பகமான செய்தியும் இல்லை. இப்படி நம்பகமானவர் யாருமே இல்லாமல் வந்த ஒரு செய்தியாகத்தான் அந்த செய்தி இருக்கிறது. அதே மாதிரியாக இன்னும் ஒரு செய்தியும் வருகிறது. அதிலே வரக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெண்கள் இமாமத் செய்கின்ற போது அவர்களுக்கு நடுவிலே பெண் நிற்பாள் என்று சொன்ன இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தொட்டும் உள்ள செய்தி முசன்னப் அப்துல் ரஸாக்கிலே வருகிறது. அதனுடைய அறிவிப்பாளர் வரிசையிலே இப்ராஹிம் இப்னு முஹம்மது என்று வருகிறார். அவரை பற்றி இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர் எடுத்து வீசப்பட்ட அறிவிப்பாளர் என்று சொன்னார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அப்துல்லா முபாரக் மட்டுமுள்ள இமாம்கள் எல்லாம் அவரை வீசி விட்டார்கள், அவர் மூத்த சிலானவர் ஜஹ்மி அவர்கள் எல்லா குழப்பமும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இமாம் யஹ்யா கத்தான் அவர்கள் ஒரு பொய்யன் என்று கூட சொல்கிறார்கள். இவ்வாறு அன்புக்குரிய சகோதரர்களே, வரக்கூடிய எல்லா சனதும் குளறுபடியான அறிவிப்பாளர் வரிசையில் அனைத்திலேயும் குளறுபடி இருக்கிற குளறுபடிகளுக்கு அப்பால் சரியான ஒரு அறிவிப்பாளர் வரிசையின் ஊடாக எந்த செய்தியும் வரவில்லை. இதான் சுருக்கம். இது ஒவ்வொன்றையும் எடுத்து விரித்து கொண்டு போக வேண்டிய நிலை பாமர மக்களுக்கு இருக்காது. மௌலைமார்களுக்கு ஹதீஸ் கலையோடு ஆசையாறு உள்ளவர்களுக்கு அதை கேட்பதற்கு விருப்பமாக இருக்கலாம். எனவே நாங்கள் இவைகளை புரிந்து நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வழங்கி நடத்திக் கொள்வோம். அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் நல்லருள் பாலிப்பானாக. சுன்னா எதுவோ அதை நாங்கள் ஹயாத்துவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வழிகாட்டலை நாங்கள் பின்பற்றுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டலுக்கு அப்பால் உள்ள விடயங்களை நாங்கள் ஆய்வு செய்து தீர்க்கமான முறையில் நாங்கள் அவைகளிலே நடந்து கொள்வோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.